ஆமா.
ஆண்டு வரக்கூடிய வாதாபி அனதாபி என்ற சூரர்கள் என்னை வேண்டி அருதவம் செய்து வருகின்றார்கள்.
ஆமா. ஆ. ஆமாம். ஆமா.
நானோ அன்னவர் தவத்துக்கு மனம் இறங்கவில்லை என்று சூரியன் சந்திரன் வாயுவை வீங்கி கருதவம் செய்கின்றார்கள்.
ஆ. ஆமா சாமி. ஆ. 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 ஆமாம். ஆ.
இப்படி செய்கின்ற நேரத்தில் இந்த ஈரேழு 14 லோகமும் வெளிச்சம் இல்லாமல் வாவு இல்லாமல் தத்தளிக்கின்றது.
ஆமாம். ஆ. ஆமாம். ஆமாம். ஆமாம்.
ஆகையால் அன்னவர்கள் தவம் செய்யும் இடம் சென்று அவர்கள் எண்ணம் என்ன என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆ. ஆமாம். ஆ. கண்டிப்பாக அப்படியே ஆகட்டும் சாமி.
செல்லலாமா?
ஆ, செல்லலாம் சாமி.
அரோகரா இருளில் சந்திரசேகரனும் அரோகரா இருளில் சந்திரசேகரனும் அன்புடன் தான் நடந்தார் அவனிடத்தில் செம்புடன் தான் நடந்தார். அன்புடன் தான் நடந்தார் அவனிடத்தில் செம்புடன் தான் நடந்தார். அரக்கன் தவத்தை இன்று குறித்து அறிவோம் என்றேன். அரக்கன் தவத்தை இன்று குறித்து அறிவோம் என்றேன். அறியா முனிவரும் பிரியமாய் வந்திட, அறியா முனிவரும் பிரியமாய் வந்திட, அறியா முனிவரும் பிரியமாய் வந்திட, எரியுடன் ஆனால் நந்திக்காவலா, நாமோ இந்த இருண்ட காட்டில் அந்த வாதாபி அனதாபி சூரர்கள் செய்கின்ற தவத்திற்கு என் நெற்றி கண்ணில் இருக்க சுடர் ஒளியிலே நாம் செல்கின்ற சமயத்தில் தேவர்கள் முனிவர்கள் யாவற்ற பேர்களும் என் பின்னே தவம் செய்து கொண்டும் பின்னே தொடர்ந்து வருகின்றார்கள் அல்லவா?
சாமி. ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆமா சாமி, வருகிறாங்க சாமி.
அதுவும் தவிர கந்த பரிமாணங்கள் முந்தியே வடவீச, கந்த பரிமாணங்கள் முந்தியே வடவீச, கந்தவழி சென்றுமே பந்தமுடனே பேச, கந்தவழி சென்றுமே பந்தமுடனே பேச, கைலை மாநகர் தன்னை விட்டுமே,
ஆ.
மாதக தன்னை இட்டுமே
என்னடா?
சூரன் செய்யும் தவத்தை அறிய. ஆனா நந்திக்காவலா, நாமோ இந்த அடர்ந்த காட்டிலே செல்லுகின்ற சமயத்தில் இந்த காட்டில் என்னென்ன வாசம் எல்லாம் வருகின்றது பார்த்தாயா?
சாமி. ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ஆமாம் சாமி.
நாமோ அந்த சூரன் செய்யும் தவத்திற்கு இன்னும் வெகு சீக்கிரமாக செல்ல வேண்டும்.
ஆ. ஆமாம். ஆமாம் சாமி.
செல்லலாமா?
ஆ, ஆகட்டும்.
அதுவும் தவிர என் சிரசினில் ஜடமாகூடம் ஒரு முடனானிந்தேன்.
ஆ.
என் சிரசினில் ஜடமாகூடம் ஒரு முடனானிந்தேன். திருத்தமுடனே வெள்ளி தேகம் எல்லாம் அணிந்தேன். திருத்தமுடனே வெள்ளி தேகம் எல்லாம் அணிந்தேன். காலகண்டன மாலை கொண்டவன், காலகண்டன மாலை கொண்டவன், காலம் தன்னிலே
தெரிகிறதா?
ஆனால் நந்திக்காவலா, நாமோ இந்த வாதாபி எனதாபி சூரர்கள் செய்கின்ற தவத்திற்கு செல்லுகின்ற சமயத்தில் என் சிரசில் இருக்கக்கூடிய ஜடா முடிகளும் என் மேனியெல்லாம் அணிந்திருக்கக்கூடிய விபூதி திருநீர்களும் எவ்வண்ணமாக உள்ளது பார்த்தாயா?
சொல்ல வேண்டும் சாமி. ஆமாம். ஆமாம். ஆ. ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆமாம் சாமி.
அதுவும் தவிர துண்ட வாதாபி சூரன்
ஆ. ஐயா.
தவத்தினாலே, துண்ட வாதாபி சூரன் செய்யும் தவத்தினாலே கண்ட முனிவர் எல்லாம் நின்று துதிகள் செய்ய, கண்ட முனிவர் எல்லாம் நின்று துதிகள் செய்ய, அடியார் முனிவர்கள் பிரியமடைந்த
ஓம்யா பாடுறாரா?
கையுற சூரன். ஆனால் நந்திக்காவலா, இப்பொழுதோ அந்த வாதாபி எனதாபி சூரர்கள் செய்கின்ற தவத்தை மெச்சி இப்பொழுது தவநிலை வந்திருக்கின்றோம்.
சாமி. ஆ. ஆமாம். ஆ. ஆமாம் சாமி.
அவர்களை சென்று அவர்கள் என்ன என்னவென்று அறிந்து கொள்ளலாமா?
ஆ. கண்டிப்பாக.
இன்னும் கூட ரெண்டு அடி பாடலாம் சேர்த்து அவங்க முட்டி போட்டுங்கிறேன்.
ஆ, எழக்கூடாது, இப்படியே முட்டி போடணும்.
சூரனே தவ நிலையில் வந்து நின்றே, சூரனே தவ நிலையில் வந்து நின்றேன். சூரியன் வாழ்வதன்னை வீங்கி நீங்களோ பாமரின் இதுவரை கண்டதில்லை, பரிவுடன் மெச்சினேன் நானே.
இரண்ய ராவணன் சூரபத்மன், இரண்ய ராவணன் சூரபத்மன் குறிப்புடன் இந்த தவங்கள் செய்ததில்லை. பார் எங்கள் வரம் அளித்திட நானும் வந்தேன், பகிர்வீர் என்னவென்று உரை செய்வாயே. யாரப்பா தவங்கள் செய்யும் சூரர்களே, அப்பா சூரர்களே. யாரப்பா தவங்கள் செய்யும் சூரர்களே, அப்பா சூரர்களே. நான் ஆதிசிவன் வந்திருக்கேன் சூரர்களே. நான் ஆதிசிவன் வந்திருக்கேன் சூரர்களே.
கத்தின்னு போய் போலாம். அவ்வளோ லாஸ்ட் பாரு.
பாரப்பா கண்டீரண்டில் சூரர்களே, அப்பா சூரர்களே. பாரப்பா கண்டீரண்டில் சூரர்களே, அப்பா சூரர்களே. நான் பரமசிவ வந்திருக்கேன் சூரர்களே. நான் பரமசிவன் வந்திருக்கேன் சூரர்களே. உங்கள் தவத்தை மெச்சி சூரர்களே, அப்பா சூரர்களே. உங்கள் தவத்தை மெச்சி சூரர்களே, அப்பா சூரர்களே. நான் ஓம் சிவன் வந்திருக்கேன். ஆனால் சூரர்களே,
நில்லு, முட்டி போடு.
ஆனால் சூரர்களே,
நேரம்.
சுவாமி,
ஆனால் பாவியா
நானோ நீங்கள் செய்யக்கூடிய தவத்தை மெச்சி ஈசன் வந்திருக்கின்றேன்.
ஆமாம்.
இதுக்கு முன்பு இருந்த சூரர்கள் எல்லாம் ராவணன், சூரபத்மன், இரண்யன் போன்ற சூரர்கள் எல்லாம் இது போன்ற தவங்கள் செய்ததில்லை. நீங்களோ சூரியன் வாழ்வை வீங்கி அருதவம் செய்கின்றீர்கள். உங்கள் தவத்தை மெச்சி நானோ கைலை விட்டு ஈசன் வந்திருக்கின்றேன். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள் அப்பா சூரர்களே.
சூரிய பகவான் முதல்ல விட சொல்லுங்க.
ஆனால் சுவாமி,
எப்படி
நாங்கள் கேட்கக்கூடிய வரத்தை கொடுத்தால் சந்திரன் சூரியனையும் விட்டே விடுகிறோம்.
விடுகிறோம். கூட டிஏபி உரமும் சேர்த்து கேட்கணும்.
ஆனால் சூரர்களே, சித்த தேவரம் மூவரும் ஜெயிக்காமல் உனக்கடங்கே.
எப்படி?
சித்த தேவர் மூவரும் காவல் உனக்கடங்கே வெற்றியும் பெறுவீர் நீங்கள் வேண்டியபடி தருவேன் நானே. சூரியன் வாழ விட்டு தோன்றிய வரமது கேளாய். சூரியன் வாழ விட்டு தோன்றிய வரமது கேளாய். தரணி புகழ் வாதாபி சூரா தடை இல்லாமல் தருவேன் நானே. ஆனால் சூரர்களே, நீங்கள் சந்திரன் சூரியன் வாழ்வை விட்டு விட்டு நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் நீங்கள் கேட்கின்ற வரத்தை அப்படியே உங்களுக்கு வரமளிக்கின்றேன் அப்பா சூரர்களே.
எப்படி ஆனால் சுவாமி, உறுதியாக தருகிறீர்களா?
எப்படி நிச்சயமாக தருகின்றேன் அப்பா சூரர்களே, எந்த மாற்றமும் இல்லை.
இதிலிருந்து மாற்றமே இல்லை. ஆனால் தம்பி சுரா, சந்திரனை சூரிய விடு.
அதாவது அண்ணா, அதாவது சாமி,
லைட் போடுறா,
லைட்
லைட் போடு.
சூலவாணியே உந்தன் சுடரடிய பாதம் போற்றி, காலனை உதைத்தாய் போற்றே, காலனை உதைத்தாய் போற்றி, கபட நாடகனே போற்றி.
எப்படி சூரர்களே?
பாலனே பாலனை உதைத்தாய் போற்றி, பண்பு பாம்படிந்தோன் தடையா போற்றி, பார்வதி மணாளன இந்த பாலனை காருமையா.
தெய்வம் தெய்வம் தெய்வம்.
அதாவது
ஆனால் ஈசா, ஏலகிரி வாசா,
ஆனால் சூரர்களே, எப்படி
ராசா
நாங்கள் கேட்கும் வரத்தை தவறில்லாமல் கொடுக்க வேண்டும்.
கொடுக்கின்றேன் அப்பா சூரர்களே.
தேவர் மூவர் யாவற்று பேராலும்,
ஆ
சித்தி வித்தார்கள் யாவற்று பேராலும், உயிருள்ள தேவர்கள் யாவற்று பேராலும், இருதுக்களை எல்லா சந்திக்கிறது.
ஆ ஆ ஆ
மலை, புகை,
ஆ
புகை, ஏரி, மலை, செடி அனைத்தும்
ஆ ஆ ஆ
இவை அனைத்தாலும் எங்கள் உயிருக்கு
ஆ ஆ.
சாகா வர வேண்டும்.
ஆனால் சூரனே, அதனால் வரமளித்தேன், அதனால் வரமளித்தேன், அவரவர் படிக்கு சென்றேன். தப்பியே ஈசன் வந்து சேர்ந்திட செய்வதன்னி.
பாரு டிம்மா தட்டி பாரு பாரு.
தேவர் போற்றி, தப்பியே தேவர் போற்றி, சரஸ்வதி சாபத்தாலே
என்னடா?
பரமுமே அக்னி தன்னை பெற்று சென்றார். ஆனால் சூரர்களே, தாங்கள் கேட்ட பிரகாரம் உங்களுக்கு அப்படியே வரமளிக்கின்றேன் அப்பா சூரர்களே.
எப்படி? சபாஷ், சபாஷ்.
சபாஷ். ஏய்!